தேய்மானம் AVascular necrosis சொல்லுவாங்க, இடுப்பு தேய்மானம். இன்றைக்கு ஒரு எலும்புகள் உடைஞ்சால், இந்த எலும்பு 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 உடைஞ்சாலும் அதுக்குண்டான வைத்தியம் பண்ணி அதுக்குண்டான காலுக்கு காலணி போட்டு சரி பண்ணிக்கலாம். ரெண்டு காலை உடைஞ்சாலும் சரி பண்ணிக்கலாம். மனிதன் உயிர் வாழ முடியாதுங்களா, உயிர் வாழலாம், தப்பே கிடையாது. நம்ம நாங்கள் வந்து நூற்றி இருபது ஆண்டுகளாக வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம். பல்வேறு பட்டவங்களும் வைத்தியம் பண்ணியிருக்கோம். இது வந்து அவகலஸ் நெக்ரோசின்னு சொல்லக்கூடிய ரெண்டு இடுப்புலையும் வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சி போய் எலும்புகள் தேஞ்சு போய் எலும்புகள் எலும்பு எலும்பும் தொடை எலும்பும் வந்து சேர்ந்து தேய்மானம் ஏற்படுதும்பாங்க. ஐயா இந்த மாதிரி ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு வந்தார். காட்டுங்க, எடுத்து காட்டுங்கய்யா. இந்த ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு வந்தார். பார்த்தோம், நம்ம வைத்தியசாலைக்கு இது தேவையில்லை, புரிஞ்சுங்களா? நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம், பயப்பட வேண்டாம். எடுத்திருக்காங்க. அதே மாதிரி L four L five disc bulge disc bulge ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கால் பேலன்ஸ் கிடைக்கலன்னா சாஞ்சி இப்படி தான் நடப்பாங்க, சாஞ்சி நடப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. செருப்புகளை வாங்கி செஞ்சு போட்டுக்கிட்டால் பரவாயில்ல. செருப்பு காட்டுங்க. இது வரைக்கும் பெல்ட் செருப்பு போட்டிருக்கேன் தம்பி, பெல்ட் செருப்பு.
என்ன? இல்லைங்க. நார்மல் நார்மல் தாங்க போட்டிருக்கேன்.
சீக்கிரமா ஐயா, சீக்கிரமா.
நார்மலாக அந்த இது
இது மாதிரி காலணி அமை காலணி போட்டுக்கொண்டால் சிறப்பு, புரியுது? அது காலை விட்டு விலகும். இப்போ வந்து செருப்பு நீ இந்த கால் வலி இருக்கனால காலை செருப்பு போட்டால் கால் நிற்காது, உண்மையா இல்லையா?
சரி. ஆமாங்க.
புரிஞ்சுதா? இந்த மாதிரி காலணி போட்டால் போதும். நம்ம ஏழைகளின் வைத்தியம் உலகமெல்லாம் சுற்றிட்டு தான் நம்மள்ட்ட வர்றாங்க. நம்மள்ட்ட ஒரு மாற்றம் தீர்வு உண்டு. மறுவாழ்வுக்கும் எச்சரிக்கையும் விழிப்புணர்வுக்கும் தான் அந்த வைத்தியம். இந்த மாதிரி செருப்புகள் போட்டால் போதும். ஐயாவுக்கு ஏற்பட்ட இடுப்பெலும்பு தேய்மானத்திற்கு அற்புதமான முறையில் மூலிகை தேவை சூரணம் கொடுத்து குணப்படுத்திக் கொள்ளலாம். எங்கிருந்து வர்றீங்க?
காஞ்சி கோயில்.
காஞ்சி கோயிலிருந்து வர்றாரு. அவர் தினசரி ஒரு சிலிண்டர் வாய் தூக்கக்கூடிய ஒரு தொழிலாளி.
சிலிண்டர். இல்லைங்க.
அடுத்த அளவு நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நன்றி, வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்பதாம் படி எலும்பு முறிவு வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர் பேசுகிறேன். எல்லா விதமான எலும்பு முறிவு, மூட்டு விலகல், மூட்டு தேய்மானம் அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கிடைக்கும். காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை. நன்றி, வணக்கம்.